வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் செல்வ வளம் தரும் சித்ரா பௌர்ணமியின் வரலாற்றையும் சித்ரா பௌர்ணமி எந்த நேரத்தில் வரப்போகின்றது என்பதையும் சித்ரா பௌர்ணமி ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத சிறப்பு சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமியில் முழு நிலவு அழகாக பிரகாசித்தாலும் சித்ரா பௌர்ணமி அன்று வரக்கூடிய நிலவு கொஞ்சம் கூட களங்கமே காணப்படாமல் காட்சி அளிக்கும். அதனால் தான் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அதோடு தமிழ் புத்தாண்டில் முதல் முதலாக வரும் முழு நிலவு நாள் என்பதாலும் இதற்கு கூடுதல் சிறப்பு சேர்கின்றது. சித்திரை மாதத்தில் மாம்பூக்கள் மலர்ந்து எங்கும் மனம் பரப்பும். அதோடு வேப்பம் பூக்களும் பூத்திருக்கும். இது வாழ்வில் இனிமையும் கசப்பும் இணைந்தே காணப்படும் என்ற தத்துவத்தை விளக்குவதாக உள்ளது. அதனால் தான் சித்திரை முதல் தேதி அன்று அறுசுவை சேர்த்த உணவை சமைத்து உண்டார்கள் நம் முன்னோர்கள். சித்ரா பௌர்ணமி வரும் ஏப்ரல் 23ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. சித்ரா பௌர்ணமி திதி வரும் ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5:55 மணிக்கு தொடங்குகின்றது. பௌர்ணமி திதி அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை இரவு 7:48 மணிக்கு முடிவடைகின்றது. பொதுவாக ஒரு நாள் தொடங்கும் போது என்ன திதியில் தொடங்குகின்றதோ அந்த திதியை அந்த நாள் முழுவதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இதனால் பௌர்ணமி திதி 22ஆம் தேதியே பிறந்தாலும் சித்ரா பௌர்ணமி வரும் ஏப்ரல் 23ஆம் தேதியே கொண்டாடப்படுகின்றது. சரி, இனி சித்ரா பௌர்ணமி ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதை பார்க்கலாம். புராணங்களின் கூற்றுப்படி யமலோக ராஜனான யமதர்மனின் உதவியாளராகவும் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் chithrakuptar. ஒரு முறை பார்வதி தேவி அழகான ஓவியம் ஒன்றை வரைந்து கொண்டிருந்தார். அப்போது அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த சிவபெருமானிடம் இந்த ஓவியத்திற்கு உயிர் தருமாறு கேட்டுள்ளார். பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க அந்த ஓவியத்திற்கு சிவபெருமான் உயிர் தந்துள்ளார். சிவபெருமான் யமலோகத்தின் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கும் பொறுப்பை சித்திரகுப்தனிடம் ஒப்படைத்துள்ளார். சித்திரை மாதம் பிறந்ததால் அவருக்கு சித்திரகுப்தன் என்று பெயரிடப்பட்டது. சிவபெருமான் யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கும் பொறுப்பை சித்திரகுப்தனிடம் ஒப்படைத்ததாக கூறும் அந்த நாளே சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுகின்றது என புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமி தமிழர்கள் கொண்டாடிய பண்டிகைகளில் மிகவும் முக்கியமான திருவிழாவாக இருந்துள்ளது. இதற்கு ஆதாரமாக திருச்சி நெடுங்கலாதர் கோயில் மற்றும் திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் கோயிலில் உள்ள பழங்கால கல்வெட்டுகளில் சித்ரா பௌர்ணமி பற்றிய குறிப்பு உள்ளது. மலைக்கோட்டை விநாயகர் கோயிலில் உள்ள கல்வெட்டில் ராஜராஜ சோழன் சித்ரா பௌர்ணமிக்கு பூஜை செய்தது தொடர்பாக குறிப்புகள் உள்ளதே இதற்கு சான்றாகும். இன்று இந்த பதிவில் சித்ரா பௌர்ணமியின் வரலாற்றையும் சித்ரா பௌர்ணமி எந்த நேரத்தில் வரப்போகின்றது என்பதையும் சித்ரா பௌர்ணமி ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதையும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் தமது ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.